அடகு வச்ச நகையை திரும்ப மீட்டு நம்ம கொண்டு வந்துட்டோம். மறுபடியும் அது அடகுக்கு போகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும்?
இந்த மஞ்ச அரிசி இருக்கு இல்லையா, அட்சதை போடுவோன்னு சொல்லுவாங்களா, அரிசியை வந்து அந்த நகையை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடணும். சிங்கில் வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சிடணும். ஒரு பாலில் கூட போட்டு வைக்கலாம். பாலில் கலந்து வச்சுட்டு சாமி பூஜை அறையில் ஒரு தட்டு, காப்பர் காப்பர் தட்டு, தங்கத்துக்கும் காப்பருக்கும் இருக்குது. ஆயிரம் தான் வந்து தங்கம் வந்து இருந்தாலும், சுத்தமான தங்கம் சொர்ணம்னாலும் அந்த காப்பர் இல்லைன்னா அந்த ஆர்னமெண்ட் பண்ணவே முடியாது. அப்போ காப்பருக்கும் தங்கத்துக்கும் இயற்கையாகவே அது இருக்குது. அது இருந்தால் தான் பண்ண முடியும். அது ஒரு கிராம் இருக்கும். ஆனால் ரேட்டு போட்டு வாங்கிடுறாங்க, அது வேறு விஷயம். இப்போ அந்த அரிசி மஞ்சளும் கலந்து தட்டில் நல்லா பரப்பி வச்சிடணும். வச்சுட்டு இந்த அடகுலையோ இல்லை பேங்க்லேருந்து மீட்டுட்டு வந்த நகையை வாஷ் பண்ணிவிட்டு, பால் இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஜுவல்ஸ் அது மேலே வச்சுட்டு வில்வ இலை, வில்வ இலை அருகம்புல் இதை வந்து வச்சிடணும். வச்சுட்டு நீ உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி மந்திரமோ ஏதோ சொல்லிவிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிட்டு வச்சிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மீண்டும் அந்த சூழ்நிலை வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.